சரி கொடு. சரி, அப்புறம் தோட்டத்துக்கு போனியா? என்ன பண்ண தோட்டத்துல?
போய் கூட்டி இந்த செடிகளுக்கெல்லாம் தண்ணி ஊற்றி நல்லா பசுமையாக வச்சுருக்கேன்.
சரி சரி, எல்லாத்துக்கும் தண்ணி ஊத்தினில? உரம் போட்டியா?
ஆ ஊற்றி போட்டிருக்கேனே.
சரி சரி, நான் கொஞ்ச நேரம் போய் கார்டனை சுற்றி பார்த்துட்டு வரேன். எல்லாம் எப்படி இருக்குன்னு. எல்லாம் செழுமையா இருக்கா?
ஆ இருக்குது.
சரி ஓகே, நீ சமைச்சு வை, நான் வந்து சாப்பிட்றேன். ஓகேவா? நான் கார்டன் போயிட்டு வந்துடுறேன்.
ஏய்,
மரத்தை காணோம், மட்டை மட்டும் தான் இருக்கு.
என்னம்மா அப்படி தொங்கிட்டு தான் வருமா?
ஏன் மரத்தை காணோம், மட்டை மட்டும் தான் இருக்கு.
முள்ளு மரம் கடைசியில் போம்மா.
வேடிக்கை வேடிக்கை அங்கே ஃபேன் காலி ஆகும்.
அப்பா அப்பா அப்பா, கார்டன் ரொம்ப சூப்பரா இருக்கே. பரவாயில்ல, ஜோதி நல்லா நீட்டா கூட்டி சுத்தமா வச்சிருக்கு. சரி, காத்தே அவ்வளவுக்கு இல்லை. சரி, என்ன பண்ணுதுன்னு பார்க்கலாம் இந்த செடியெல்லாம்.
வரலையே.
அச்சச்சோ, ஏதோ ஒரு செடி அழுகுற மாதிரி சத்தம் கேக்குதே. ஆஹா, ரோஜா செடி தான் அழுதுட்டு இருக்கு. ரோஜா செடி, எதுக்கு நீ அழுதுட்டு இருக்க? நீ தான் ரொம்ப அழகான பூவாச்சே. உன்னோட கலர் ரொம்ப சூப்பரா இருக்கு. அப்புறம் உன்னோட ஃப்ளவர் எடுத்து எல்லாம் சென்டெல்லாம் யூஸ் பண்றாங்க, சோப்பு தயாரிக்கிறாங்க. இவ்வளோ பயனுள்ள செடியாச்சே நீ எதுக்கு அழுதுட்டு இருக்க?
ஆமா, நான் அழகா தான் இருக்கேன். எல்லாருக்கும் என்னை பிடிச்சிருக்கு. ஆனா எனக்குள்ள இருக்கிற முள்ளு என்னை பறிக்க வரவங்களை குத்துது. அதனால எனக்கு வாழ பிடிக்கல, என்னையே எனக்கு பிடிக்கல. என்ன வேரோட புடுங்கி போட்டுருங்க.
அப்படியா? உனக்குள்ளே இவ்வளோ கவலை இருக்கா?
ஆமா.
சரி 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 சரி, மற்ற செடியெல்லாம் பார்க்கலாம். அச்சச்சோ, இன்னொரு செடி ஏதோ அழுகுற மாதிரி சத்தம் கேக்குதே. உங்களுக்கெல்லாம் கேக்குது தானே?
வாழை மரம்.
வாழை மரமே. ஐயோ, வாழை மரம் அழுதுட்டு இருக்கு. தண்ணி நல்லா ஊத்துனாங்கல்ல, அப்புறம் ஏன் அழுகுது? இது ரொம்ப பயனுள்ள மரமாச்சே. வாழை மரம் உன்னோட தலையிலேருந்து கால் வரைக்கும் எல்லாமே பயன் தருது. உன்னோட இலையில சாப்பிட்றாங்க, உன்னோட வாழைப்பழத்தை சாப்பிட்றாங்க, வாழைப்பூ சாப்பிட்றாங்க, அப்புறம் உன்னோட நாரை மாலை கட்டுறாங்க. இவ்வளோ பயனுள்ள மரமாச்சே, நீ எதுக்கு அழுதுட்டு இருக்க?
நான் வந்து என்
சொல்கிறேன்னா வந்து எப்போ காற்றடிக்குது, மழை பெய்யுது, என்னால் வேரூன்றி நிற்க முடியலை. அதனால என்னை வெட்டி போட்டுருங்க.
அச்சோ, அப்படியா? சரி, அடுத்த மரத்தை தான் பார்க்கலாம். ஐயோ, அது அழுதுட்டே சிரிக்குது, அழுகுதே இந்த மரமும். என்னாச்சு இந்த மரத்துக்கு? வேப்ப மரம், நீ ரொம்ப பயன் தர மரம். உன்னுடைய மரத்துலேருந்து நல்ல நிழல் கிடைக்குது, நிறைய பறவைகள் கூடு கட்டியிருக்கு. உன்னுடைய இலைய வந்து மருந்து தயாரிக்கிறாங்க, பட்டைகளை மருந்து தயாரிக்கிறாங்க, நல்ல மெடிசினல் உள்ள ஒரு மரமாச்சே. நீ எதுக்கு அழுகிற? உன்னுடைய மரத்து நிழல்ல எவ்வளோ பேர் வந்து உட்காந்துருக்காங்க, நீ நல்ல மரமாச்சே, நீ எதுக்கு அழுதுட்டு இருக்க?
இதெல்லாம் பார்க்கையில எனக்கு சந்தோஷமா தான் இருக்குது. இலை வந்து மருந்தா தயார் பண்றாங்க, பட்டையிலேருந்து வச்சு கட்டுறாங்க, நிறையா தான் பயன் தரேன். ஆனால் வாழை மரத்தை பாருங்க, அதில் இருக்க பழத்தெல்லாம் எல்லாம் பறித்து சாப்பிட்றாங்க. என் பழத்தை யாருமே சாப்பிட மாட்றாங்களே, கஷ்டப்பட்டு விட்டுறாங்க.
அச்சச்சோ.
அதனால எனக்கு வாழவே பிடிக்கல. என் பழத்தை யாரும் சாப்பிட மாட்றாங்களே, வெட்டி எரிஞ்சிருங்க.
முகத்தை கொஞ்சம் காமிச்சிட்டு பேசலாமே.
சரி சரி, இந்த மரத்துக்குள்ள இவ்வளவு கவலையா? சரி, அடுத்த மரத்தை தான் பார்க்கலாம். இது ரொம்ப அதிகமா அழுதுட்டு இருக்கு இந்த மரம். ஏன் அழுகுற மரம்? பனை மரம், நீதான் ரொம்ப உயரமான மரம். உன்னுடைய இலையிலேருந்து விசிறி தயாரிக்கிறாங்க. அப்புறம் உன்னுடைய பழத்தை வந்து அதிகமா சாப்பிட்றாங்க, நுங்கு. இவ்வளோ நல்ல மரமாச்சே, உன்னுடைய மரத்தை வெட்டி வீடு கட்ட யூஸ் பண்றாங்க, நீ எதுக்கு அழுதுட்டு இருக்க?
இவ்வளவு பயனுள்ள மரமாக இருந்தாலும் வேப்ப மரத்தை பாருங்க, எவ்வளோ பேர் அதில் வந்து தங்குறாங்க, இளைப்பாறுறாங்க, அதில் தூங்குறாங்க. எவ்வளவோ அது பயனுள்ளதாக இருக்குது. ஆனாலும் என்னுடைய மரம் நான் வந்து பாருங்க, பெரிய மரமாக இருந்தாலும் உயர்ந்த மரமாக இருந்தாலும் இதில் இப்போ பிரயோஜனம் இல்லாமல் மரமாக தான் இருக்கேன் நான். இதில் வந்து யாருமே தங்குறது கிடையாது. யாருமே வந்து இதில் நிழல இளைப்பாற முடியாதபடிக்கு நான் இருக்கேன். ஆனாலும் எனக்கு வாழ்கிறதுக்கு இஷ்டம் இல்லை, என்னை வெட்டி போட்டுருங்க.
அப்படியா? அச்சச்சோ, நான் தோட்டம் வச்சு ரொம்ப நஷ்டம் அடைஞ்சிட்டேனே. என்னுடைய மரங்கள் எல்லாம் சந்தோஷமா இருக்கும்னு நான் நினைச்சேன், ஆனா எல்லாமே அழுதுட்டு இருக்கே, நான் என்ன பண்றது? ஐயோ, ஏதோ ஒரு மரம் சிரிக்கிற சத்தம் கேக்குதே, எந்த மரம் அது? ஏ, முள்ளு மரமா? நீ என்ன சிரிக்கிற? நீ எதுக்குமே லாய்க்கு இல்ல, உன்னை வச்சு எதுவுமே பண்ண மாட்டாங்க. இவ்வளவு பயனுள்ள மரம் வச்சு அதுவே அழுதுட்டு இருக்கு, நீ சிரிச்சிட்டு இருக்க.
இவ்வளவு பயனுள்ள மரத்துலேயும் கூட இந்த மரத்தையும் ஆண்டவர் கூட வச்சிருக்காருல்ல கூடவே, அதனால நான் சிரிக்கிறேன்.
அப்படியா?
சரி, நீனும் வந்து இந்த தோட்டத்துக்குள்ள இருக்கன்னு நினைச்சு சந்தோஷமா இருக்க.
கண்டிப்பா சந்தோஷமா இருக்கேன்.
அப்படியா? சரி, நல்ல மரம் நீதான். இந்த ஸ்டோரி இதோட முடியுது. இதுல இருந்து நம்ம என்ன தெரிஞ்சுக்கிறோம் அப்படின்னா, நம்ம பெண்களாகி நம்மள்ட்ட எவ்வளவுதான் நல்ல விஷயங்கள் இருந்தாலும் நம்ம மத்தவங்களை பார்த்து பொறாமப்பட்டுட்டே தான் இருக்கிறோம். ஆனா தேவன் சொல்றாரு, நம்ம எப்பொழுதும் சந்தோஷமா இருங்கள், சந்தோஷமா இருங்கள் என்று மறுபடியும் சொல்லுகிறேன். எல்லாத்துக்குள்ளேயும் எல்லா டேலண்ட்டும் இருக்காது, ஒரு சிலருக்கு ஒவ்வொரு குணங்கள் இருக்கும். அதை நினைச்சு நம்ம எப்பொழுதும் சந்தோஷமா இருக்கணும். போதும் என்கின்ற மனதுடன் கூடிய தெய்வ பக்தியே மிகுந்த ஆதாயம். இதை நம்ம ஃபாலோ பண்ணணும். நம்மள்ட்ட இருக்க தாளந்துகளை நம்ம மத்தவங்களுக்காக பயன்படுத்தணும். அதை நினைச்சு சந்தோஷப்படணும். அதனால எல்லாரும் சேர்ந்து ஒரு சின்ன கோரஸ், சந்தோஷமா இருங்கள், சந்தோஷமாயிருங்கள், எப்பொழுதும் சந்தோஷமாயிருங்கள், சந்தோஷமாயிருங்கள், எப்பொழுதும் சந்தோஷமாயிருங்கள். உயர்வானாலும் தாழ்வானாலும், உயர்வானாலும் தாழ்வானாலும், சர்வவல்ல தேவன் நம்மோடு இருக்கிறார். சர்வவல்ல தேவன் நம்மோடு இருக்கிறார். சந்தோஷமாயிருங்கள், எப்பொழுதும் சந்தோஷமாயிருங்கள், சந்தோஷமாயிருங்கள், எப்பொழுதும் சந்தோஷமாயிருங்கள். நன்றி.
ஹல்லேலூயா.